Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்நாக் தான் பண்ண போகிறோம். பசங்கள்லாம் ஸ்கூல் லீவ் விட்டு வீட்டில் ரொம்ப ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க கூட அவங்கள கூட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி கூட வச்சுக்கோங்க. தொல்லை பண்ணாமல் அவங்க பாட்டு சைலண்ட்டாக இருப்பாங்க. என்ன பண்ண போகிறேன்னா உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குனாலே எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதை வச்சு தான் ஒரு ஸ்நாக் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப மெலிசாக வெட்டக்கூடாது, கொஞ்சம் கனமாக வெட்டணும். அதே போல் எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. மாதிரி வெட்டி தண்ணியில் போட்டுடலாம். அடுத்து உருளைக்கிழங்கு சிப்ஸ்க்காக ஒரு உருளைக்கிழங்கையும் சீவி எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்திங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி ஆயிரும். இதை அப்படியே தண்ணியில் போட்டுடலாம். அடுத்து தண்ணியில் போட்டுருவோம். நல்லா கழுவிடணும். அப்போ தான் அந்த பிசு பிசுப்பெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் இது வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். நம்ம இதை தண்ணியில் போட்டுட்டு தொடச்சி எடுக்கணும். தண்ணியில் வடிச்சிட்டு இதை தொடச்சி எடுத்துக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த உருளைக்கிழங்க சேர்த்துருவோம். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. லைட்டாக ஒரு ரெண்டே ரெண்டு கொதி வச்சுக்கோங்க. அப்படியேவும் வடிகட்டி எடுத்துக்கணும். அடுத்து இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா சிப்ஸுக்காக வந்து நான் கொஞ்சம் தண்ணி கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷமாக வந்து நல்லா சில்லுன்னு ஐஸ் வாட்டரில் போட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வடிகட்டிடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தொடச்சி எடுக்கணும். இப்படியே எண்ணெயில் போட முடியாது இல்லையா, அதனால் தொடச்சி எடுக்கணும். இப்படியே போட்டோன்னா வெந்து போயிட்டு கொல கொலன்னு ஆயிரும். அதனால நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பொரிக்கணும். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம தொடச்சி எடுத்து காய விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட்டோம்னா நல்லா குழஞ்சி போயிடும். அடுத்து நம்ம பொரிக்கிறப்ப வந்து நல்லா ஒரு இதாக இருக்காது, ஸ்டிப்பாக இருக்காது, வச நச நசன்னு போயிடும். அதனால் இந்த இதோட எடுத்துடலாம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. எண்ணெயும் நல்லா காய விட்டுறணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் எண்ணெயை நல்லா காய விட்டுருங்க. காய விட்டுட்டு இப்போ போட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம அந்த எண்ணெய் கொதிக்கிறது அடங்கி நல்லா சைலண்ட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துருவோம். உப்பு வந்து நம்ம கடைசியில் போட்டு தூவிக்கலாம். நல்லா மறுபடியும் எண்ணெய் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். ஒவ்வொரு டைமும் எண்ணெய் நல்லா காய வச்சு காய வச்சு போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக வந்து மொறு மொறுன்னு ஆகும். அவ்வளோதான். கடைசியாக பொரிச்சு எடுத்தாச்சு.
அவ்வளோதான் பாருங்கள். இதில் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸுக்கு ஒரு கட் வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல, நல்லா ஆறிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். அவ்வளோதான். ஒரே ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன், அவ்வளவுதான். ஒரு உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம வறுக்கிற வேக வைக்கிறப்ப லைட்டாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சோம், அதனால் போட தேவையில்லை. லைட்டாக இந்த மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கி விட்டால் முடிஞ்சு, எல்லாத்துலேயும் ஒட்டிடும். இந்த பாருங்கள், அவ்வளோதான், ஒட்டிக்கிச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச எண்ணெய் தான் அதில் போட்டுருவோம். கொஞ்சம் லைட்டாக அந்த கலர் மாறும் பார்த்தீங்களா, அந்த டைமில் எடுத்துடணும். ரொம்ப மொறு மொறு மொறுன்னெலாம் பொரிக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் அந்த லைட் கலர் மாறின உடனே மேலே எல்லாம் மொறு மொறுனும் உள்ளே இருக்கிறது வந்து சாஃப்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம பொரிக்கணும். அவ்வளோதான் பாருங்கள். நல்லா அந்த ஒரு அந்த கோல்டன் கலருக்கு ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம எடுத்துடணும். ரொம்பையும் கலர் மாற்றக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் மேலே மொறு மொறுனும் உள்ளேயும் சாஃப்டாக இருக்கும். இப்போ எடுத்துருவோம். சிப்ஸுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கெலாம் போட்டு அப்புறமா இங்கே தோலோடையே நான் சீவி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கை கழுவிட்டு தோலோடையே சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வர மாதிரி நம்ம சிப்ஸுக்கு எப்படி பண்ணுவோமோ அதே போல் பண்ணி எடுத்திருக்கேன். அது தோல் இல்லாமல் பண்ணியிருக்கேன், இது தோலோடு பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். தோலை சீவிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ இதை தண்ணி வடி விட்டுறலாம். நம்ம சிப்ஸுக்கெலாம் எப்படி பண்ணுமோ அதே போல் தண்ணியெலாம் இல்லாமல் வடியை விட்டு எடுக்கணும். இப்படி உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கா வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குத்திக்கோங்க. உங்களுக்கு வேகாது அப்படின்னு டவுட் இருந்தால் மட்டும் சிங்கிள் சிங்கிளாக நீங்கள் போட்டுக்கோங்க, அது உங்கள் விருப்பம்தான். என்னடா இது இத்தனை வேலையா அப்படின்னு நினைக்க, இது வேலையே கிடையாது சும்மா சொல்ல போனால். ஏன்னா அப்படியே சீவுறோம், குச்சியில் குத்துறோம், அப்படியே பொரிக்கிறோம். கடைசியில் தான் நம்ம மசாலையும் மேலே போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகுத்தூள், குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூளோ இல்லை மிளகாத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து அப்படியே எடுத்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து இது ஏதோ புதுசாக ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோமோ அப்படின்ற மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு திடீர்னு வந்துட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, என்ன வீட்டில் ஸ்நாக்கே இல்லை அப்படின்னு நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போ டக்கு நம்ம வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் பாருங்கள், உருளைக்கிழங்கு மட்டும் என்னென்னா ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கை எடுத்தோமா சீவனமா அந்த மாதிரி எடுத்து பொரிச்சு கொடுத்து ஒரு டீயை வச்சு கொடுத்தோமா அப்படின்னம்னா அவங்களே இம்ப்ரெஸ் ஆகும், ஓ சூப்பர் ஸ்நாக் பண்ணி கொடுத்துருக்கீங்களே அப்படின்ற மாதிரி அவங்களே கேட்குற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு யாராவது வந்தால் சட்டுன்னு செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்நாக்கும் ஆச்சு, பிள்ளைகளுக்கு ஆசைப்பட்ட மாதிரி செஞ்சு கொடுத்த மாதிரி ஆச்சு. அவ்வளோதான், நான் செ போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம பொரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா எண்ணெயை காய விட்டுறணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா எண்ணெயில் ஊறுச்சுன்னா மொறுமொறுப்பாக இருக்காது. அதனால் நல்லா காய வச்சுட்டு சுருக்குன்னு போட்டுடுங்க.
அவ்வளோதான், எடுத்துருவோம். நல்லா மொறு மொறுன்னு பார்த்தாலே தெரியுது. அவ்வளோதான், எடுத்துருவோம். அப்படியே இறக்குன செகண்டில் அப்படியே உப்பு போடணும். அப்போ தான் உப்பு பிடிக்கும் எல்லாத்துலேயும். ஏன்னா நம்ம முன்னாடி உப்பெல்லாம் இதில் சேர்த்துக்கல. கூடவே கொஞ்சம் மிளகாத்தூளையும் தூவிடலாம். நல்லா மிளகாத்தூள் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உப்பு மிளகாத்தூளும் ரெண்டும் சேர்த்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம நார்மலாக சிப்ஸ் போட்டு கொடுக்குறத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நமக்கு பிள்ளைங்க இந்த குச்சி எடுத்து நொறுக்கு நொறுக்குன்னு லாலிபப் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு தூவிடணும். நம்ம இதுக்கெல்லாம் உப்பு போடவே இல்லை. உருளைக்கிழங்குக்கும் நம்ம உப்பு போடலை, எண்ணெயிலே போட்டிருக்கணும். ஆனால் இது வறுக்கிறதுனால நான் வந்து உப்பு போடலை. கொஞ்சம் தனியாக உப்பு, காரம் வேணும்னா நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் இல்லைன்னா மிளகுத்தூள் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு எது ஏற்றதோ அதை வந்து நீங்கள் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் வந்து மிளகாத்தூள் தான் கலந்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாம் பெரியவங்க தான் சாப்பிட போகிறோம். அதனால் இதில் மிளகாத்தூள் கலந்துக்கலாம். மிளகாத்தூள் போட்டுருவோம். மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுவோம். இதுக்கு வந்து உப்பு மட்டும் கலந்தால் போதும், மிளகாத்தூள் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி சிப்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா இது ஒருத்தருக்கே பத்தாது, ஆனாலும் இருக்கட்டும், ஆளுக்கு ரெண்டு சாப்பிட்டுக்கலாம். கேஎஃப்சி எல்லாம் போனோன்னா அந்த மாதிரி வாங்கி இந்த மாதிரி சாஸ் ஊற்றி அப்படியே சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மூணு விதமான உருளைக்கிழங்குல ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஒரே உருளைக்கிழங்கு தான், ஆனால் கொஞ்சம் விதவிதமாக மாற்றி செஞ்சோம்னா இது கொஞ்சம் அது கொஞ்சம் இன்னொன்று கொஞ்சம் அப்படி செஞ்சோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்றதுக்கு வேறு மாதிரி வேறு மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சாயங்கால நேரத்தில் நல்லா நம்ம வீட்டுக்கிட்ட மழையெல்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா நம்ம வீட்டு பக்கமாக இன்றைக்கி பயங்கர மழை, காற்று மழையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அதனால் இதை தூக்கிட்டு நாங்கள் வந்து பால்கனி போக போகிறோம். டீயும் வச்சு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மழையை ரசிச்சுக்கிட்டே ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான்னு முடிவு பண்ணிவிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்தாலும் சரி, இந்த மாதிரி மழை பெஞ்சாலும் சரி, இல்லை ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக யார் எல்லார் வீட்லேயும் உருளைக்கிழங்கு கண்டிப்பாக இருந்தே தீரும். அந்த உருளைக்கிழங்கு எடுத்து நீங்கள் பாட்டுக்கு செஞ்சிருங்க. சட்னி வேறு எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே எப்போ எண்ணெய் வச்சுருப்போம், மிளகாத்தூள் வச்சுருப்போம், உப்பை வச்சுருப்போம், உருளைக்கிழங்கையும் வச்சுருப்போம். அதனால் எதுவுமே செலவே கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு வீட்டில் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்நாக் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.